கூடியிருக்கிற சகோதர சகோதரி யாவருக்கும் நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்தில் வாழ்த்துக்கள். பிதாவாகிய தேவனுடைய அன்பும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானம் உங்கள் அனைவரோடு கொண்டிருப்பதாக. நாம் வேதாகம மாந்தர்கள் என்ற தலைப்பின் கீழாக இந்த நாளிலே நாம் பழைய ஏற்பாட்டிலே எசேக்கியா என்ற ஒரு ராஜாவை குறித்து இந்த நாளிலே, இந்த எசேக்கியா யூத ராஜ்யத்தை ஆண்டதிலே ஒரு முக்கியமான ஒரு அரசு. இந்த எசேக்கியா என்ற அந்த வார்த்தைக்கு யெகோவாவின் பலன் என்று அர்த்தம். ஸ்ட்ரென்த் ஆஃப் காட், தேவனுடைய பலம் அப்படின்றதுதான் இந்த எசேக்கியா என்ற வார்த்தையின் அர்த்தம். இந்த எசேக்கியா ராஜா கர்த்தரை விட்டு பின்வாங்காமல் கர்த்தரையே சார்ந்திருந்து அந்த சார்ந்திருக்கும் வாழ்க்கை மிகவும் ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கை என்று பரிசுத்த ஆவியினாலே சாட்சி பெற்றவராய் இந்த எசேக்கியா இருக்கிறார். எசேக்கியா தேவனுக்கு பிரியமாய் அவன் ஜீவித்த ஒரு அரசன். நாம் பார்க்கிறோம், தாவீதுக்கு அப்புறம் சாலமோன், சாலமோனுக்கு அப்புறம் அவனுடைய மகன் ரெகொபெயாம் அப்படின்னு அந்த ராஜாக்கள் அப்படியே வந்துகிட்டே இருக்காங்க. அதை பார்க்கும்போது யூதா ராஜ்யமும் israel ராஜ்யமும் பிரிந்து விடுகிறது. யூதா ராஜ்யத்தை தாவீதின் வம்சத்தார் அப்படியே ஆண்டுகிட்டு வராங்க. இதுல நாம் பார்க்கும்போது ஒவ்வொரு ராஜாக்களையும் பார்க்கும்போது அவர்கள் ராஜ்யத்துக்கு வரும்போதே அரசாளும் போதே என்னவென்றால் பொல்லாதவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்று நம்பியத்திலே தேவனுக்கு விரோதமாக பொல்லாங்கு செய்கிறவர்களாக, தேவனுடைய வார்த்தையின்படி நடக்காதவர்களாக, விக்கிரக ஆராதனைகளை அவர் ஊக்குவிக்கிறவர்களாக என்று அநேக யூதாவின் ராஜாக்களை நாம் பார்க்கிறோம். ஆனால் எசேக்கியா ராஜா அப்படி இல்லை. எசேக்கியா ராஜா அவன் தேவனுக்கு பிரியமாய் ஜீவித்தான் என்று பார்க்கிறோம். அவன் வாழ்ந்த வாழ்க்கை தேவனை சார்ந்த ஒரு வாழ்க்கை, ஒரு மகிமையுள்ள ஒரு வாழ்க்கை, அல்லது ஒரு ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கை என்று இவன் மூலமாக நாம் கற்றுக்கொண்டோம். தேவனுக்கு பிரியமாய் அவன் ஜீவித்திருக்கிறான் என்று நாம் பார்க்கிறோம். அதே போல இவன் ராஜாவாக இருந்தாலும் இவன் இந்த நாட்டு மக்களை, அந்த யூதா நாட்டு மக்களை கர்த்தரிடத்திற்கு திருப்புகிறான். அது மிக ஒரு முக்கியமான ஒரு காரியம். யூதாவில் உள்ள அந்த மக்கள் அவர்கள் தங்கள் போக்கிலே அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர்கள் இருந்த இந்த தேசத்துல அது அநேக புறஜாதி ஜனங்கள் இருக்கிறார்கள். அவர்களுடைய வழிபாடுகளை பின்பற்றுபவர்களாக இந்த யூத ஜனங்கள் இருக்கும்போது இந்த எசேக்கியா ராஜா அவர்கள் எல்லோரையும் கர்த்தரிடமாக அவன் திருப்புகிறான். ஒரு ராஜாவுடைய ஒரு கடமையை அவன் நிறைவேற்றுகிறான். அவன் அரசாண்டால் போதும் அப்படின்னு இல்லாம இவன் என்ன செய்கிறான், இந்த மக்களையும் அவன் தேவனிடத்திலே கர்த்தரிடத்திலே திருப்புகிறவனாக இந்த எசேக்கியா ராஜா இருந்தான். இந்த யூத நாட்டில் இருந்த அநேக அந்த விக்கிர ஆராதனை பலிபீடங்கள், மேடைகள், இந்த விக்கிரகங்கள் எல்லாவற்றையும் இவன் அழித்து அந்த யூத தேசத்தை இவன் சுத்தமாக்குகிறான். விக்கிரகங்கள் எல்லாம் இராதபடிக்கு இவன் அந்த நாட்டை சுத்தப்படுத்துகிறான். கர்த்தருக்கென்று அவன் அந்த நாட்டை சுத்தப்படுத்துகிறான். இன்னொன்னு, மோசேவினால் உருவாக்கப்பட்ட அந்த வெண்கல பாம்பு இருக்கு இல்லைங்களா? அதாவது மோசேவின் காலத்திலே அவர்கள் எல்லோரும் வியாதிப்படுகிறார்கள். அப்போது மோசே என்ன பண்றாரு, இதை பார்க்கிறவர்கள் குணம் பெறுவார்கள் என்று ஒரு வெண்கல பாம்பை அவர் நிறுத்துறார். அந்த வெண்கல பாம்பு இருக்கு இல்லையா, அது ரொம்ப காலமாக அப்படியே அந்த நாட்டுல இருக்குது. பிற்பாடு அது என்ன ஆகுதுன்னா அது ஒரு சிலை வழிபாடாக அது மாறிவிடும். அந்த வெண்கல சிலையை இவர் அழித்திருக்கிறார். அதை ஒரு சிலை வழிபாட்டுக்கு ஒரு வழிவகுக்கிறதாக கண்டு அதை அவர் அழித்திருக்கிறார். மக்களை இவன் நேரடியாக கர்த்தர் பக்கமாக நடத்துகிறான். மக்களை இவன் நடத்துவது போலவே அநேக எதிரிகள் இவனுடைய நாட்டுக்கு பிரச்சனை கொடுக்கிறான். அந்த பிரச்சனை எல்லாவற்றிலும் இவன் கர்த்தரையே நம்பி செயல்படுகிறதை நாம் பார்க்கிறோம். கர்த்தரை சார்ந்தே அந்த எதிரிகள் அந்த நாட்டுக்கு வர பிரச்சனைகளை கர்த்தரை சார்ந்தே இவன் அவற்றையெல்லாம் இவன் முறியடிக்கிறதை. இவன் பிற்பாடு என்னன்னா, இவன் ஒரு கட்டத்திலே நோய்வாய்ப்பட்டு வியாதிப்பட்டு மரண அவஸ்தைக்குள்ளாகிறான். அந்த ஆபத்து காலத்திலே, இந்த மரண அவஸ்தையின் காலத்திலே இவன் தேவனை நோக்கி ஊக்கமாக ஜெபிக்கிறான். ஏசாயா என்ற ஒரு தீர்க்கதரிசி இவனுடைய காலத்துல வாழ்ந்த ஒரு தீர்க்கதரிசி. அந்த ஏசாயா தீர்க்கதரிசி இவனுடைய இந்த காரியங்களை குறித்து அவன் பேசும்போது இவன் என்ன செய்கிறான் என்றால், தேவனை நோக்கி இவன் விண்ணப்பத்தை எடுக்கிறான், ஊக்கமாக ஜெபம் செய்கிறான். அந்த ஜெபத்தின் பலனாக இவனுக்கு அருமையான ஒரு பதில் தேவனிடத்திலிருந்து கிடைக்கிறது. அதே போல எருசலேம் பட்டணத்திலே இவன் வந்து எருசலேம் பட்டணத்திலே தான் இவன் ஆட்சி செய்யறான் இல்லையா? யூதா ராஜ்யத்தினுடைய தலைநகரம் வந்து எருசலேம். இந்த எருசலேமிலே தண்ணீர் பிரச்சனை இருக்கு. அந்த தண்ணீர் பிரச்சனையை இந்த எசேக்கியா மன்னன் வந்து தீர்க்கிறான். கியோன் என்ற ஒரு நீரூற்றிலிருந்து பெரிய சுரங்க பாதைகளை அமைத்து அதன் மூலமாக அந்த கியோன் நீரூற்றிலிருந்து எருசலேமுக்கு தண்ணீர் கொண்டு வர மக்களுடைய குடிநீருக்காக, தண்ணீர் தேவைக்காக இவன் அருமையான ஒரு காரியத்தை இவன் செய்கிறான். கியோன் என்ற நீரூற்றிலிருந்து தண்ணீரை கொண்டு வந்து எருசலேமுக்கு மக்களுக்கு அவன் தருகிறான். தண்ணீர் தேவையை இவர் நிறைவு செய்கிறார். பாருங்க, என்ன ஒரு அருமையான ஒரு ஆட்சியை இவன் நடத்தினான் என்று நாம். இன்னொன்னு இவன் செய்த ஒரு முக்கியமான ஒரு காரியம் என்னவென்றால், சாலமோனுடைய நீதிமொழிகளை இவர் தொகுத்திருக்கிறார். அதாவது இந்த மாதிரி அநேக நல்ல காரியங்களை இந்த எசேக்கியா மன்னன் செய்திருக்கிறார். மிகவும் அருமையான ஒரு ஆட்சியை இவன் செய்திருக்கிறான் என்று நாம் பார்க்கிறோம். ஆனால் இவனிடத்துல ஒரு சில பலவீனங்கள் இருக்கிறது. என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இவன் நோய்வாய்ப்படுகிறான், வியாதிப்படுகிறான். அப்பொழுது ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாக தேவன் இவனுக்கு வந்து இவனுடைய ஊக்கமாக அந்த ஜெபத்தை தேவன் கேட்டு ஒரு நன்மையை தேவன் கொடுக்கிறார். அந்த நன்மையை பெற்ற உடனே என்ன ஆகுதுன்னா, இவன் மனமேட்டிமை அடைந்து விடுகிறான். இவனுடைய முற்பகுதியிலே மிகவும் அருமையான ஒரு மன்னனாக இருந்தவன், அருமையான ஒரு நாட்டை நடத்தினவன், பிற்பகுதியிலே பார்க்கும்போது இவன் மனமேட்டிமையை அடைந்து விடுகிறான். மனமேட்டி அடைந்ததுனால என்ன ஆகுதுன்னா, இவனுக்கு பின்வர சந்ததி எல்லாம் சமாதானம் இல்லாத ஒரு ஜீவியத்திலே போய்விடுகிறான். இப்ப நடக்கிறத குறித்து மட்டும்தான் இவனுக்கு ஒரு சந்தோஷமா இருக்குது. எதிர்காலத்து குறித்தான கவலை இவனிடத்துல இல்லை. இவனுடைய சந்ததி, இவனுடைய பிள்ளைகள் எப்படி நல்ல முறையில் ஆட்சி நடத்துவாங்களா, அதை பத்தி அவன் கவலைப்படல. இப்போ நம்ம சமாதானமா இருக்கிறோம், சந்தோஷமா இருக்கிறோம், அந்த ஒரு எண்ணத்தோடையே இவன் இருந்து விடுகிறான். அந்த நோய்வாய்ப்பட்ட உடனே, இவன் குணம் பெற்ற உடனே இவனை அறியாமலே இவனுக்கு ஒரு மனமேட்டிமை வந்து விடுகிறது. அது தேவனுக்கு விரோதமான ஒரு காரியங்களை இவன் இவனுடைய பிற்பகுதியிலே இவன் செய்து விடுகிறான். சரி, இதை குறித்தான ஒரு சில வேத வசனங்களை நாம் வாசிக்கலாம். 2 ராஜாக்கள் 16வது அதிகாரம் 20வது. ஆகாஸ் தன் பிதாக்களுடன் நித்திரை அடைந்தான். அவன் தாவீதின் நகரத்தில் தன் பிதாக்களுடன் அடக்கம் பண்ணப்பட்டான். அவன் குமாரனாகிய எசேக்கியா அவன் ஸ்தானத்தில் ராஜாவானான். ஆகாஸ் என்ற ராஜாவினுடைய மகன் தான் இந்த இவன். அவனுடைய தகப்பன் ஆகாஸ் மரித்த உடனே அவனுடைய ஸ்தானத்திலே எசேக்கியா ராஜாவாகிறான்.
2 நாளாகவும் 29ஆம் அதிகாரத்திலே இவனுடைய ஆட்சி முறை குறித்து மிகவும் அருமையாக நாம் வாசிக்கலாம். எசேக்கியா 25 வயதில் ராஜாவாகி 29 வருஷம் எருசலேமில் அரசாண்டான். சகாரியாவின் குமாரத்தியாகிய அவனுடைய தாயின் பேர் அபியாள். அதாவது இவன் 25 வயதிலே ராஜாவாகிறான், 29 வருஷம் எருசலேமிலே இவன் அரசாளுகிறான். அடுத்த வசனம் பாருங்க, ரொம்ப மிகவும் அருமையான ஒரு வசனம். அவன் தன் தகப்பனாகிய தாவீது செய்தபடியெல்லாம் கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்தான். மிகவும் அருமையான ஒரு வார்த்தை பாருங்க, தன் தகப்பனாகிய தாவீதை போல கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்தான். இதற்கு முன்பு இருக்கிற இந்த ராஜாக்கள் எல்லாம் நீங்க பார்க்கும்போது அதுல போட்டிருக்கும், அவர்கள் கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தார்கள் என்று நாம் ஒரு சில ராஜாக்கள் அப்படி இருக்கிறான். ஆனால் இந்த எசேக்கியா ராஜா கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்தான். மூன்றாவது வசனம், அவன் தன் ராஜ்யபாரத்தில் முதலாம் வருஷம் முதலாம் மாதத்திலே கர்த்தருடைய ஆலயத்தின் கதவுகளை திறந்து அவைகளை பழுது பார்த்து ஆசாரியரையும் லேவியரையும் அழைத்து வந்து அவர்களை கிழக்கு வீதியிலே கூடி வர செய்து. அது பாருங்க, ரொம்ப காலமாக தேவனுடைய ஆலயம் ஒழுங்கில்லாம இருக்கு, சுத்தம் பண்ணப்படாம அது காரியங்கள் எல்லாம் சரியே கவனிக்காமல் இருக்கிறது. இந்த எசேக்கியா ராஜா என்ன செய்யறாரு, அந்த தேவாலயத்தின் கதவுகளை திறந்து எல்லாம் தேவாலயத்தை பழுது பார்க்கிறார். தேவாலயத்தை பழுது பார்த்து ஆசாரியர் லேவியரையும் அழைத்து கொண்டு வந்து இவர் சொல்றாரு, ஐந்தாம் வசனம், அவர்களை நோக்கி, லேவியரே கேளுங்கள், நீங்கள் இப்பொழுது உங்களை பரிசுத்த பண்ணி கொண்டு உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தருடைய ஆலயத்தை பரிசுத்த பண்ணி அசுத்தமானதை பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து வெளியே கொண்டு போங்கள். ராஜா செய்ய வேண்டிய காரியத்தை கரெக்டா செய்யறார். ஆசாரியர் லேவியரை பார்த்து கட்டளையிடுறார், நீங்க என்ன பண்ணுங்க, கர்த்தருடைய ஆலயத்தை பரிசுத்த பண்ணி அசுத்தமானதை பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து வெளியே கொண்டு போங்கள். அதற்கு பின்பு அநேக காரியங்களை எசேக்கியா ராஜா சொல்லி வர்றார். இந்த மோசேயின் காலத்திலே அவர்கள் எகிப்திலிருந்து வந்த காரியத்தை குறித்தெல்லாம் இந்த இடத்துல ஒரு பெரிய பிரசங்கம் போல இந்த எசேக்கியா ராஜா இந்த இடத்துல சொல்லிக்கிட்டு இருக்கு. 31வது வசனம் வாங்க. அப்பொழுது 2 நாளாகமம் 29ஆம் அதிகாரம் 31வது வசனம். அதன் பின்பு எசேக்கியா, இப்பொழுதும் நீங்கள் கர்த்தருக்கென்று உங்களை பரிசுத்த பண்ணீர்கள், ஆகையால் கிட்ட வந்து கர்த்தருடைய ஆலயத்துக்கு தகன பலிகளையும் ஸ்தோத்திர பலிகளையும் கொண்டு வாருங்கள் என்றான். அப்பொழுது சபையார் தகன பலிகளையும் ஸ்தோத்திர பலிகளையும் இஷ்டமுள்ளவர்கள் எல்லாம் சர்வாங்க தகன பலியையும் கொண்டு வந்தார்கள். அதற்கு முன்பு இருக்க இந்த வசனங்கள் எல்லாம் நேரம் கிடைக்கிறது வாசித்து பாருங்கள். அநேக காரியங்களை இந்த எசேக்கியா ராஜா இந்த மக்களை பார்த்து ஆசாரியர் லேவியர்களை பார்த்து சொல்றார். அதனால என்ன ஆகுதுன்னா, இப்போ இவர்கள் தேவ ஆலயத்திலே பலி செலுத்துவதற்கு அவர்கள் பலி செலுத்த வேண்டும் என்று எசேக்கியா ராஜா இந்த மக்களுக்கு அவர் கட்டளை கொடுத்தார். 2 நாள் 30ஆம் அதிகாரம் 19வது வசனம், எசேக்கியா அவர்களுக்காக விண்ணப்பம் பண்ணி தங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தரான தேவனை தேடும்படிக்கும் தங்கள் இருதயத்தை நேராக்கினவர்கள் பரிசுத்த ஸ்தலத்திற்கென்று தாங்கம் அடைந்திருந்தாலும் கிருபையுள்ள கர்த்தர் அவர்கள் எல்லாருக்கும் மன்னிப்பாராக என்றான். பாருங்க, கர்த்தரை நோக்கி இவர் விண்ணப்பம் ஏறெடுக்கிறார். என்ன விண்ணப்பம்? மக்களை எல்லாம் தேவனை தேடும்படியாக, அவர்கள் இருதயத்தை சுத்தம் பண்ணும்படியாக, கிருபையுள்ள தேவன் அவர்களை மன்னிக்க வேண்டும் என்று தேவனை நோக்கி விண்ணப்பம் செய்கிறார். மக்களை பாருங்க, இப்படி ஒரு கர்த்தரிடமாக இவர் திருப்புகிறார். அதற்கு முன்பு மக்கள் ஆராதனைகளிலும் மற்ற புறஜாதியருடைய அந்த வழிபாடுகளில் இருந்த மக்களை இவர் தேவன் பக்கமாக திருப்புகிறார். தேவனை நோக்கி விண்ணப்பம் செய்து தேவனிடத்திலே இந்த மக்களை எல்லாம் நீங்க மன்னிங்க அப்படின்னு தேவனை நோக்கி விண்ணப்பம், அவர்கள் இருதயங்களை சுத்தப்படுத்துங்க, அவர்களை மன்னியுங்கள் என்று தேவனை நோக்கி ஒரு விண்ணப்பம் செய்கிறார். அடுத்த வசனம் பாருங்க. கர்த்தர் எசேக்கியாவின் விண்ணப்பத்தை கேட்டு ஜனங்களுக்கு அனுகூலம் செய்தார். பாருங்க, இவர் செய்த ஒரு ஜெபத்திற்கு தேவன் மிகவும் அருமையான ஒரு பதில் கொடுக்கிறார். தேவன் அந்த ஜெபத்தை கேட்டு மக்களுக்கு, அந்த ஜனங்களுக்கு அனுகூலம் என்ன, தேவன் அந்த மக்களை எல்லாம் மன்னித்தார் என்று இந்த இடத்துல பார்க்கிறோம். இந்த ராஜா மக்களுக்காக தேவனை நோக்கி விண்ணப்பம் செய்து ஏற்ற ஒரு பதிலையும் இவர் பெற்றிருக்கிறார். 2 நாளாகமம் 32ஆம் அதிகாரம் 30வது வசனம். இந்த எசேக்கியா ராஜா குறித்து இந்த இடத்துல பார்க்கிறோம். எசேக்கியா அந்த நாட்டுக்கு செஞ்ச ஒரு நன்மை இந்த இடத்துல நாம் பார்க்கிறோம். பாருங்க, இந்த எசேக்கியா கியோன் என்னும் ஆற்றிலே அணை கட்டி அதன் தண்ணீரை மேற்கிலிருந்து தாழ தாவீது நகரத்திற்கு நேராக திருப்பினான். எசேக்கியா செய்ததெல்லாம் வாய்த்தது. கியோன் என்ற ஒரு ஆற்றில இவர் அணை கட்டி அந்த தண்ணீரை எல்லாம் எருசலேமுக்கு கொண்டு வரார். தாவீதின் நகரத்திற்கு நேராக திருப்பினான். அடுத்தது பாருங்க, எசேக்கியா செய்தது எல்லாம் வாய்த்தது. எசேக்கியா என்ன முயற்சி செஞ்சாலும் அது நடந்தது என்று இடத்துல 32வது வசனம். எசேக்கியாவின் மற்ற வர்த்தமானங்களும் அவன் செய்த நன்மைகளும் ஆமோத்சின் குமாரனாகிய ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்திலும் யூதா israel ராஜாக்களின் புஸ்தகத்திலும் எழுதியிருக்கிறது. இந்த இடத்துல எசேக்கியாவின் மற்ற வர்த்தமானங்களும் அவன் செய்த நன்மைகளும், அவன் அந்த தேசத்து மக்களுக்கு அநேக நன்மைகளை செய்திருக்கிறான் என்று நாம் பார்க்கிறோம். இவ்வளவு நன்மைகளை செய்த இந்த எசேக்கியா ராஜா ஒரு கட்டத்திலே வியாதிப்பட்ட அப்போ என்ன ஆகுதுன்னு நம்ம பார்க்கும்போது, இவன் வியாதிப்பட்ட காரியம் நமக்கு தெரிந்த காரியம் தான். 2 ராஜாக்கள் 20ஆம் அதிகாரம் 1-6 வசனங்களை நாம் வாசிக்கலாம். அந்நாட்களில் எசேக்கியா வியாதிப்பட்டு மரணத்துக்கு ஏதுவாய் இருந்தான். அப்பொழுது ஆமோத்சின் குமாரனாகிய ஏசாயா என்னும் தீர்க்கதரிசி அவனிடத்தில் வந்து அவனை நோக்கி, நீர் உமது வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்தும், நீர் பிழைக்க மாட்டீர், மரித்து போவீர் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றார். இந்த இடத்துல பார்க்கிறோம், எசேக்கியா வியாதிப்பட்டுட்டார். அப்போ ஏசாயா தீர்க்கதரிசி வந்து இவரை பார்த்து சொல்றாரு, நீர் பிழைக்க மாட்டீர், மரித்து போவீர் என்று சொல்லிட்டார். இப்போ எசேக்கியா ராஜா என்ன செய்கிறார் என்றால், 2வது வசனம், அப்பொழுது எசேக்கியா தன் முகத்தை சுவர் பக்கமாக திருப்பி கொண்டு கர்த்தரை நோக்கி. இந்த இடத்துல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நம்ம பார்க்கும்போது, எசேக்கியா இதை கேட்ட உடனே அவருக்கு பயம் வந்து என்ன சொல்றாரு, எசேக்கியா தன் முகத்தை சுவர் பக்கமாக திருப்பி கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்றார். சுவர் பக்கமாக திருப்பி அப்படின்னு இந்த இடத்துல போட்டு, அப்ப என்ன இவர் செவுத்தை பார்த்து இவர் வேண்டுதல் பண்றாரா அப்படின்னு ஒரு சில தவறான புரிதல் இருக்கிறது. அது அப்படி அல்ல. சுவர் பக்கமாக திருப்பி அப்படின்னும் போது இவர் எந்த சுவர் பக்கமாக திருப்புறாரோ அந்த சுவர் பக்கத்துலதான் எருசலேம் தேவாலயம் இருக்கு. அப்ப இந்த எருசலேம் தேவாலயத்துக்கு நேராக இவர் திரும்புகிறார். அதுதான் இந்த இடத்துல சுவர் பக்கமாக திருப்பி அப்படின்னு போட்டு. அப்போ எருசலேம் தேவாலயத்தை நோக்கி இவர் திரும்பி, எருசலேம் தேவாலயத்துக்கு நேராக திருப்பி, இதை நம்ம தானியேல் புஸ்தகத்துல நம்ம வாசிச்சிருப்போம். தானியேல் வந்து எருசலேமுக்கு நேராக நின்று அவரு தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணினார் என்று தானியேல் புஸ்தகத்துல வாசிக்கிறோம். அதே போலதான் இவர் சுவர் பக்கமாக திருப்பி அப்படின்னா அந்த தேவாலயத்துக்கு நேராக திரும்பி கர்த்தரை நோக்கி ஒரு விண்ணப்பம் செய்யறார்.
மூன்றாவது வசனம், ஆ கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணினான். எசேக்கியா மிகவும் அழுதான். ஏசாயா தீர்க்கதரிசி சொன்ன உடனே இவருக்கு பயம் வந்து அப்ப கர்த்தரை நோக்கி இவர் ஊக்கமாக மிகவும் உருக்கமாக இவர் விண்ணப்பம் பண்ண, என்ன விண்ணப்பம் பண்றாரு? நான் செய்த நன்மைகளை தயவு செய்து நீர் நினைத்து பாரும், உமது பார்வைக்கு நான் செய்த காரியங்களை நீர் தயவு செய்து நினைத்து பாரும் என்று விண்ணப்பம் செய்து இவர் அழுகிறார். எசேக்கியா மிகவும் அழுதான். இவர் ஜெபித்த உடனே தேவனிடத்திலிருந்து பதில் வருது. பெரிய இந்த இடத்துல ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இவர் விண்ணப்பம் பண்ண உடனே தேவனிடத்திலிருந்து பதில் வரும். இவர் ஏசாயா தீர்க்கதரிசி எசேக்கியா பார்த்து, நீர் உங்க வீட்டுக்காரரை ஒழுங்குபடுத்தும், நீர் பிழைக்க மாட்டார் என்று சொல்லிட்டு திரும்பி கொஞ்ச தூரம் இவர் நடந்து வர்றாரு எசேக்கியா தீர்க்க. இந்த கொஞ்ச தூரம் நடந்து அந்த இடைவேளையிலேயே எசேக்கியா என்ன பண்றாரு? தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்றாரு. அதுக்குள்ளேயே தேவனிடத்திலிருந்து பதில் வரும். எசேக்கியா ராஜா செய்த அந்த ஜெபத்திற்கு தேவன் உடனடியாக பதில் கொடுக்கும். ஏசாயா தீர்க்கதரிசி பாதி தூரம் தான் போயிருக்காரு. உடனே கர்த்தருடைய வார்த்தை ஏசாயாவுக்கு உண்டாகிறது. நான்காவது வசனத்துல அப்படி பாருங்க. ஏசாயா பாதி முற்றத்தை விட்டு அப்புறம் போவதற்கு முன்னே கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாகி அவர் சொன்னார். உடனே ஏசாயா தீர்க்கதரிசிக்கு தேவனிடத்திலிருந்து வார்த்தை வந்து விடுகிறது. என்னவாம்? ஐந்தாவது வசனம், நீ திரும்பி போய் என் ஜனத்தின் அதிபதியாகிய எசேக்கியாவை நோக்கி, உன் தகப்பனாகிய தாவீதின் தேவனாய் இருக்க கர்த்தர் சொல்கிறது என்னவென்றால், உன் விண்ணப்பத்தை கேட்டேன். ஏசாயா தீர்க்கதரிசியின் இடத்திலே தேவன் கூறுகிறார். எசேக்கியாவின் விண்ணப்பத்தை தேவன் கேட்டார். நான் உன்னை குணமாக்குவேன், 3 நாளில் நீ கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவாய், உன் நாட்களோடு 15 வருடத்தை கூட்டுவேன். இப்போ ஏசாயா தீர்க்கதரிசி என்ன சொல்லியிருக்காரு? நீ பிழைக்க மாட்டேன், மரித்து போவீர் அப்படின்னு சொல்லிட்டார். ஆனால் எசேக்கியா விண்ணப்பம் செய்கிறார். விண்ணப்பம் செய்தது தேவன் கேட்டு உடனே தேவன் அவனுக்கு பதில் கொடுக்கிறார். என்ன? உன் நாட்களோடு 15 வருடத்தை கூட்டுவேன், உன்னையும் இந்த நகரத்தையும் அசீரிய ராஜாவின் கைக்கு தப்புவித்து என் நிமித்தமும் என் தாசனாகிய தாவீது நிமித்தமும் இந்த நகரத்துக்கு ஆதரவாய் இருப்பேன் என்று சொல் என்றார். தேவன் அருமையான ஒரு வார்த்தையை ஏசாயா தீர்க்கதரிசிக்கு சொல்றார். என்ன? உன் நாட்களோடு 15 வருடத்தை கூட்டுவேன், இந்த நகரத்தை நான் காப்பேன், சீரியாவினுடைய ராஜாவின் கைக்கு இந்த நகரத்தை நான் காப்பாற்றுவேன் என்று தேவன் எசேக்கியாவுக்கு சொல்லுகிறார். இப்போ எசேக்கியா என்ன செய்கிறார்? அந்த அந்த தேவனிடத்துல அந்த பதில் அவருக்கு கிடைத்து வருகிறது. இந்த விண்ணப்பத்திற்கு எசேக்கியா அவ்வளவு உருக்கமாக ஊக்கமாக அழுது ஜெபம் பண்ணதுக்கு தேவன் உடனே பதில் கொடுக்க உடனே இவன் அந்த வியாதியிலிருந்து குணம் பெற்று இவன் நாட்களில் ஒரு 15 வருடம் கூட்டப்படுகிறார். இப்போ பாருங்க, இந்த இடத்துல இவன் இவர் ஊக்கமாக இவர் அழுது ஜெபம் பண்ணி அந்த ஒரு பலனை தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டார். பெற்றுக்கொண்ட உடனே என்ன ஆகுதுன்னா இவனுக்கு ஒரு மேட்டிமை வந்து விடுகிறது. அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். 2 நாளாகமம் 32ஆம் அதிகாரம் 24வது வசனம். அதாவது இப்ப நாம் வாசிச்ச இந்த 2 ராஜாக்கள் 20ஆம் அதிகாரத்துல எசேக்கியா வியாதிப்பட்ட அந்த காரியத்தை அதேதான் 2 நாளாகமம் 32ஆம் அதிகாரத்துல இருக்கு. 2 நாளாகமம் 32ஆம் அதிகாரம் 24வது வசனம். அந்நாட்களில் எசேக்கியா வியாதிப்பட்டு மரணத்துக்கு ஏதுவாய் இருந்தான். அவன் கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணும்போது அவர் அவனுக்கு வாக்குத்தத்தம் பண்ணி அவனுக்கு ஒரு அற்புதத்தை கட்டளையிட்டார். அதாவது இந்த இடத்துல சுருக்கமாக போட்டிருக்கிறது. அதாவது அவன் நாட்களோட 15 வருஷம் கூட்டுவேன் என்று தேவன் சொன்னார்களே, அதை வந்து இந்த இடத்துல அப்படி போட்டிருக்கு. அவனுக்கு ஒரு அற்புதத்தை கட்டளையிட்டார். எப்படி? அவனுடைய விண்ணப்பத்தை ஜெபத்தை கேட்டு பாருங்க, இந்த கட்டளையிட்டு அற்புதத்தை செய்துட்டார். இப்ப எசேக்கியாக்கு என்ன நடக்குது பாருங்க. 25வது வசனம், எசேக்கியா தனக்கு செய்யப்பட்ட உபகாரத்துக்கு தக்கதாய் நடவாமல் மனமேட்டிமை ஆனான். பாருங்க, தேவனிடத்திலிருந்து ஒரு ஆசீர்வாதத்தை இவன் பெற்ற உடனே இவனுக்கு ஒரு மனமேட்டிமை வந்து விடுகிறது. ஆகையால் அவன் மேலும் யூதாவின் மேலும் எருசலேமின் மேலும் கடும் கோபம் உண்டது. பாருங்க, இவனுடைய நிமித்தமாக தேவனுக்கு இவன் மேல, இவனுடைய நாட்டு மேல, எருசலேம் மேலையும் கடும் கோபம் உண்டது. 26வது வசனம், எசேக்கியாவின் மனமேட்டியின் நிமித்தம் அவனும் எருசலேமின் குடிகள் தங்களை தாழ்த்தினபடியினால் கர்த்தருடைய கடும் கோபம் எசேக்கியா நாட்களில் அவர்கள் மேல் வரவில்லை. எசேக்கியாவின் மேல கடும் கோபம் வந்தாலும் தேவன் என்ன பண்றாரு? மிகுந்த இரக்கமும் கிருபை உள்ள தேவன் என்ன செய்யறாரு? அந்த கடும் கோபத்தை அந்த நாட்களிலே தேவன் காண்பிக்கவில்லை. இந்த எசேக்கியா மிகவும் அருமையான ஒரு யூதா நாட்டு ராஜா, கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானது செய்த ராஜா, இந்த நாட்டு மக்களை கர்த்தரிடமாக திரும்பின இந்த எசேக்கியா ராஜா, மக்களுடைய தேவைகளை எல்லாம் அறிந்து அதை நிறைவேற்றின இந்த யூதாவின் ராஜா எசேக்கியாவின் மூலமாக நாம் இந்த நாளிலே கற்றுக்கொள்ளக்கூடிய பாடம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, முதலாவது நாம் தேவனுக்கு பிரியமாய் நடக்க வேண்டும். எசேக்கியா அதை தான் செய்தார். 2 நாளாகவும் 29 அதிகாரம் 2வது வசனத்தை வாசிக்கிறோம். அவன் தன் தகப்பனாகிய தாவீதை போல கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்தான். நாமும் கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையானதை செய்ய வேண்டும். தேவன் நமக்கு ஜீவனுள்ள வார்த்தைகளை கொடுத்திருக்கிறார். அந்த வார்த்தைகள் நமக்கு என்ன கட்டளைகளை கொடுக்கிறது, நமக்கு என்ன உபதேசங்களை கொடுக்கிறது, அதை நாம் கை கொண்டு தேவனுக்கு பிரியமாய் நாம் எப்படி ஜீவிக்கலாம் என்பதை நாம் அறிந்து அதன்படி நாம் ஜீவிக்கிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். ரோமர் 12ஆம் அதிகாரம் 1-2 வசனங்களை வாசிக்கிறோம். நாம் இந்த உலகத்திற்கொத்த வேஷம் தெரியாமல் தேவனுக்கு பிரியமான ஒரு ஜீவியத்தை நாம் வாழ வேண்டும் என்று இடத்திலே நாம் பார்ப்போம். எசேக்கியா அதை தான் செய்தான். நாமும் அதே போலதான் தேவனுக்கு முதலாவது பிரியமாய் நாம் நடக்க வேண்டும், சத்தியத்தின்படி நடக்க வேண்டும். தேவன் நமக்கு கொடுத்த உபதேசங்களின்படி, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுத்த உபதேசங்களின்படி நாம் செய்ய வேண்டும். ஆவிக்குரிய காரியங்கள் எதுவா இருந்தாலும் சரி, நமக்கு கொடுக்கப்பட்ட கட்டளையின்படி நாம் செய்தால்தான் தேவன் நம்மேல் பிரியமாய் இருப்பார் என்று. இரண்டாவது காரியம், மனமேட்டிமை அடையாமல் தாழ்மையாய் நடக்க வேண்டும். தேவன் மனுஷனிடத்திலே விரும்புகிற மிகவும் முக்கியமான ஒரு குணம் என்றால் தாழ்மையாய் நடக்க. தேவனுக்கு முன்பாக தாழ்மையாய் நடக்க வேண்டும் என்றுதான் வேதம் நமக்கு மல்கியால மீகா என்ற அந்த தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் வாசிக்கிறோம். தேவன் நன்மை இன்னதென்று உனக்கு அறிவித்திருக்கிறார். அவர் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதே அல்லாமல் வேற எண்ணத்தை தேவனிடத்தில் கேட்கிறார் என்று நாம் அப்போ தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடக்க வேண்டும். மனமேட்டிமை அடையாமல் நாம் தேவனிடத்திலிருந்து அநேக ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொண்டிருக்கிறோம். மாம்ச ரீதியான ஆசீர்வாதங்களும் சரி, ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களும் சரி, நாம் தேவனிடத்தில் அநேக ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கிறோம். அந்த ஆசீர்வாதங்கள் மூலமாக நாம் மனமேட்டிமை அடையாமல் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நாம் நடக்க வேண்டும். பெருமையுள்ளவர்களுக்கு எதிர்த்து நிற்கிறார், தாழ்மையுள்ளவர்களுக்கும் கிருபை அளிக்கிறார் என்றார். அப்ப தேவனிடத்திலிருந்து நாம் கிருபை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நாம் தேவனுக்கு முன்பாக தாழ்மையாய் நடக்க வேண்டும். மூன்றாவது முக்கியமான ஒரு காரியம், ஊக்கமாய் ஜெபிக்க வேண்டும். இந்த இடத்துல பார்க்கிறோம், எசேக்கியா 2 முறை தேவனை நோக்கி ஊக்கமா ஜெபம் பண்றார். ஒண்ணு, இந்த யூதா மக்களுக்காக அவர் விண்ணப்பம் பண்றார், மக்களுக்காக தேவனிடத்துல ஜெபம் பண்றார். இந்த மக்களை நீர் மன்னியும், அவர்களை இருதயத்தை சுத்தப்படுத்தும், அவர்களை மன்னியும் என்று அவர் ஊக்கமாக ஜெபம் பண்றாரு. உடனே தேவனிடத்துல பதில் வந்து தேவன் அந்த மக்களை மன்னிக்கிறார். அதே போல இவன் வியாதிப்பட்டிருக்கிற போதுல தேவனுடைய ஊக்கமாக ஜெபம் பண்றாரு. உடனே இவனுடைய விண்ணப்பம் கேட்கப்பட்டு இவனுக்கு 15 வருடம் கூட்டப்பட்டு. அந்த ஊக்கமான ஒரு ஜெபம் இருக்கு இல்லையா, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் ஜெபம் இல்லாத ஒரு ஜீவியம் ஒரு கிறிஸ்தவ ஜீவியமே அல்ல. அப்போ ஒரு உண்மையான ஒரு ஜெப ஜீவியம், தேவனை நோக்கி ஊக்கமாக ஜெபிக்கிற இந்த ஒரு காரியம் ஒவ்வொரு கிறிஸ்தவர்களுக்கும் தேவைப்படுகிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று ஒரு புரோட்டோடைப், ஒரு மாடல் நம்ம கிட்ட இருக்கு. அப்போ அதன் அடிப்படையிலே நாம் தேவனை நோக்கி ஊக்கமாக ஜெபம் செய்ய வேண்டும். தேவனை நோக்கி ஊக்கமாக ஜெபம் பண்ணும்போது நம்முடைய வேண்டுதல் கேட்கப்படும். யாக்கோபு கூட சொல்லுகிறாரு, யாக்கோபு 5ஆம் அதிகாரத்தில் சொல்றாரு, நீதிமான்களுடைய ஜெபம் கேட்கப்படும் அப்படின்னு நாம் யாக்கோபுல விசுவாசம் உள்ள ஜெபம் பிணியாளிகளை ரட்சிக்கும். யாக்கோபு 5ஆம் அதிகாரம் 15வது வசனம் பாருங்க. உங்களில் ஒருவன் வியாதிப்பட்டிருந்தால் சபை மூப்பர்களை வரவேற்பனாக, அவர்கள் கர்த்தருடைய நாமத்தினால் அவனுக்கு எண்ணெய் பூசி அவனுக்காக ஜெபம் பண்ண கடவர்கள். அப்பொழுது விசுவாசம் உள்ள ஜெபம் பிணியாளிகளை ரட்சிக்கும். விசுவாசம் உள்ள ஒரு ஜெபம் நிச்சயமாக, ஊக்கமான ஒரு ஜெபம், விசுவாசம் உள்ள ஒரு ஜெபம் நிச்சயமாக பலனளிக்கக்கூடியதாய் இந்த நாளிலே நாம் எசேக்கியாவினிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பாடம் இதுதான். தேவனுக்கு பிரியமாய் நடக்க வேண்டும், மனம் மேட்டிமை அடையாமல் தாழ்மையாய் நடக்க வேண்டும், தேவனை நோக்கி ஊக்கமாய் ஜெபிக்க வேண்டும். உங்கள் பொறுமையான கவனத்திற்கு நன்றி. தேவன் தாமே எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.